ஆனால் அவர் கட்சி மாநாடு நடந்துச்சுன்னா அவர் எந்த கட்சிக்கு எதிர்கட்சியாக வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது அவர் வந்து திமுக. ஹாய் கைஸ், நான் உங்கள் ஆக்டர் இஸ்மாயில். எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விஜய் வந்து என்ன செஞ்சுருக்காருன்னா, நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து அவர் வாழ்த்துக்கள் தெரிவிக்கலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நான் கூட சில வீடியோ போடும்போது விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தேன். அப்படிங்கும்போது ஒரு வெற்றி கழக கட்சியின் வந்து ஒரு தலைவர் விஜய் வந்து இன்றைக்கி மலையாளத்தில் வந்து ஓணம் பண்டிகைக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்கார். பட் ஏன் அவர் வந்து எதுக்கு சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் இருக்குது. எனக்கும் கேள்வி எழுப்புற மாதிரி தான் தெரியுது, ஏன் அது சொல்லலை, சொல்லியிருக்கலாமே அப்படிங்கும் போது. ஆனால் அவர் கட்சி மாநாடு நடந்துச்சுன்னா அவர் எந்த கட்சிக்கு எதிர்கட்சியாக வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த விஷயத்தை பார்க்கும்போது அவர் வந்து திமுக பாணியில் வருவார் அப்படிங்கிற மாதிரி என்ற கொஸ்டின்கள் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன் அவர் வந்து சொல்லலை அப்படிங்கிற சில விஷயம் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே.